4 மணிக்கு கூட நான் பார்த்தேன், நான் உட்கார்ந்து இருந்தாரு. 4 மணி பார்த்தா 6 மணிக்கு நான் சரின்ட்டு போய் பார்த்தேன், நான் தனியா நிக்கிறானே, நான் சுடுகாடு நிக்கிற மாதிரி நிக்கிறானே. நான் என்ன சொல்ல, சித்ரா சித்ரா வேண்டாம், சித்ரா ரூம்லயே பண்ணிக்கிறேன்.
சின்னத்திரை நடிகை விஜே சித்ராவினுடைய தந்தை இன்று காலை அவருடைய இல்லத்தில் அவருடைய மகளது அறையிலேயே மகளது துப்பட்டாவாலேயே தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு சீரியல் நடிகை சித்ரா தனியார் ஹோட்டலில் மர்மமான முறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதற்கு காரணம் அவருடைய கணவர் ஹேமந்த் என சொல்லப்பட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டார். தொடர்ந்து நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்தப்பட்டார். தொடர்ந்து கடந்த ஆண்டு அவர் நிரபராதியாக கருதி அவர் குற்றவாளி இல்லை என நிரூபணம் செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். ஆனால் தொடர்ந்து சித்ராவினுடைய குடும்பத்தின் தரப்பில் தொடர்ந்து ஹேமந்த் தான் குற்றவாளி என சொல்லப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணை இந்த தீர்ப்புக்கு பிறகே சித்ராவினுடைய குடும்பத்தார் சோகத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை மகளது அறையிலேயே அவரது தந்தை காமராஜ் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருப்பது பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அவருடைய தாயார் கண்ணீர் மல்க எல்லோருடைய நெஞ்சையும் உறைய வைக்கக்கூடிய அளவுக்கு கண்ணீர் மல்க செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அந்த வீடியோ காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
பண்ணிட்டாரு.
காலையில ஏதாவது சொன்னாராமா உங்ககிட்ட?
இல்லப்பா, நைட் எடுத்து பால் வச்சேன். 4 மணிக்கு கூட நான் பார்த்தேன், நான் உட்கார்ந்து இருந்தாரு. 4 மணி பார்த்தா 6 மணிக்கு நான் சரின்ட்டு போய் பார்த்தேன், நின்று நிற்கிறாருன்னு சரி உள்ள போய் மறுபடியும் பார்த்தா இது மாதிரி நான் அந்த பேர்ல சித்ரா ரூம்லயே பண்ணிக்கிறேன். அவர் ரூம்லயே தான் பண்ணிக்கிறாரு. என் வீடு சுடுகாடாயிடுச்சு. நல்லா இருப்பானா அவன்? என் வீடு சுடுகாடாயிடுச்சு. என் பொண்ணையும் சாவடிச்சுட்டான், என் பொண்ணையும் சாவடிச்சுட்டான். என்ன யார் யாரும் சாவடிக்க போறானோ தெரியலையே. எதுக்கு தான் என் வீட்டுக்கு உள்ள வந்தானோ தெரியலையே. சந்தோஷமா இருந்தோம் போய் நாங்க, சந்தோஷமா ஏதோ சந்தோஷமா இருந்தோம். என் சந்தோஷத்தை கெடுத்துட்டானு. நல்ல கதி காணுவானா? எப்ப அந்த திருவள்ளுவர் தீர்ப்பு வந்தது அன்னைக்கே அவன் சாப்பிடாம ஆயிட்டாரு. எங்க எதுவுமே சாப்பிட முடியல. நானும் தைரியமா தைரியமா பண்ணி இது மாதிரி அவரு தைரியமா இல்லப்பா. கடைசியில இது மாதிரி இப்ப நான் அனாதை ஆயிட்டேனே, என்ன அனாதை ஆகிட்டானே, என்ன அனாதை ஆகிட்டானே. நல்ல கதியா இருக்குப்பானா. என் பொண்ணு வந்து தூணு மாதிரி இந்த ஆம்பளை குழந்தை, என் புள்ள கூட நம்மள இவ்வளவு என்ன பண்ண நானு கடைசியில என்ன அனாதை ஆகிட்டானப்பா. நான் என்ன சொல்றது? நான் தனியா நிக்கிறானே, நான் சுடுகாடு நிக்கிற மாதிரி நிக்கிறானே. நான் என்ன சொல்றது? சித்தரா சித்தரா.
இது மாதிரி பண்ணிட்டாரு.
காலையில ஏதாவது சொன்னாராமா உங்ககிட்ட?
இல்லப்பா, நைட் எடுத்து பால் வச்சேன். 4 மணிக்கு கூட நான் பார்த்தேன். நான் உட்காந்து இருந்தாரு. 4 மணி பார்த்தா 6 மணிக்கு நான் சரின்ட்டு போய் பார்த்தேன், நின்று நிற்கிறாருன்னு சரி உள்ள போய் மறுபடியும் பார்த்தா இது மாதிரி நான் அந்த பேர்ல சித்ரா ரூம்லயே பண்ணிக்கிறேன். அவர் ரூம்லயே தான் பண்ணிக்கிறாரு. என் வீடு சுடுகாடாயிடுச்சு. நல்லா இருப்பானா அவன்? என் வீடு சுடுகாடாயிடுச்சு. என் பொண்ணையும் சாவடிச்சுட்டான், என் பொண்ணையும் சாவடிச்சுட்டான். என்ன யார் யாரும் சாவடிக்க போறானோ தெரியலையே. எதுக்கு தான் என் வீட்டுக்கு உள்ள வந்தானோ தெரியலையே. சந்தோஷமா இருந்தோம் போய் நாங்க, சந்தோஷமா ஏதோ சந்தோஷமா இருந்தோம். என் சந்தோஷத்தை கெடுத்துட்டானு. நல்ல கதி காணுவானா? எப்ப அந்த திருவள்ளுவர் தீர்ப்பு வந்தது அன்னைக்கே அவன் சாப்பிடாம ஆயிட்டாரு. எங்க எதுவுமே சாப்பிட முடியல. நானும் தைரியமா பண்ணி இது மாதிரி அவரு தைரியமா இல்லப்பா. கடைசியில இது மாதிரி இப்ப நான் அனாதை ஆயிட்டேனே, என்ன அனாதை ஆகிட்டானே, என்ன அனாதை ஆகிட்டானே. நல்ல கதியா இருக்கு போனா. என் பொண்ணு வந்து தூணு மாதிரி இந்த ஆம்பளை குழந்தை, என் புள்ள கூட நம்மள இவ்வளவு நம்பின நானு. கடைசியில என்ன அனாதை ஆகிட்டானப்பா. நான் என்ன சொல்றது? நான் தனியா நிக்கிறானே, நான் சுடுகாடு நிக்கிற மாதிரி நிக்கிறானே. நான் என்ன சொல்றது? சித்தரா, சித்தரா.